ورحمة الله. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூன்று சஃபர் மாதம் பதினேழாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசம், அது இம்மையிலும் மறுமையிலும் ஏற்படுத்தும் தாக்கம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லீம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று சூரா ஆல இம்ரானின் நூத்தி இரண்டாவது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மறுமை நாளை பற்றி ஈமான் கொள்வதென்பது, இறை விசுவாசம் கொள்வதென்பது ஈமானின் அடிப்படை விடயங்களில் ஒன்றாகும். ஈமானுடைய அடிப்படை விடயங்களில் ஒன்றுதான் மறுமை நாளை பற்றிய விசுவாசமாகும். அது உண்மையாகும். அது எந்த நேரத்திலும் வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒரு அடிப்படை விடயமாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல் குர்ஆனிலும் அஸ்-சுன்னாவிலும் அல்லாஹுவை பற்றிய ஈமானை பற்றி, அல்லாஹுவை பற்றிய இறை விசுவாசை பற்றி பற்றி கூறும் போதெல்லாம் மறுமை நாளை பற்றி, அதனுடைய இறை விசுவாசத்தை பற்றி இணைத்து கூறுவதை நாம் காணலாம். காரணம், அது அடிப்படைகளில் ஒன்றாக இருக்கிறது. அது எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பின்னி பிணைந்ததாக தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை இந்த அல் குர்ஆன் வசனங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பற்றி ஈமான் கொள்ளுகின்ற, அவனை பற்றி விசுவாசம் கொள்ளுகின்ற விடயங்களை பற்றி பேசுகின்ற போது அதன் இறுதியிலே மறுமை நாளை பற்றி விசுவாசம் கொள்வது இறுதியாக அமையக்கூடியதை பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கட்டளையின் பிரகாரம் தான் அந்த மறுமை நாளுடைய நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறுகிறது, ஆரம்பமாகிறது. மனிதர்கள் மூலமாக எதனையும் இது உருவாக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. மறுமை நாள் என்றால் அதற்கென சில அடையாளங்களையும் அத்தாட்சிகளையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். இவைகளை அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸ்களிலும் நாம் காணலாம். வானங்கள் பிளந்துவிடும், அதே போன்று கிரகங்கள் எல்லாம் ஒன்றோடொன்று மோதிக்கொள்ளும், நட்சத்திரங்கள் எல்லாம் சிதறுண்டு அங்கே விழும், கடல்கள் எல்லாம் வெடித்து பிளம்பும், அதே போன்று மலைகள் எல்லாம் அது ஐஸ் கட்டி போன்று அவ்வாறு கருகி உருகிவிடும்.
இவ்வாறாக மறுமை நாளை பற்றி கூறப்பட்டால் உலகத்திலே உள்ள மக்கள் எல்லாம் அவர்களுடைய மனதிலே மறுமை நாளை பற்றிய அந்த எண்ணமும் அறிவும் அத்தாட்சியும் ஒரு திடுக்கத்தை ஏற்படுத்திவிடும். மறுமை நாள் வந்து விட்டதா என்றால் அந்த உள்ளத்திலே ஏற்படக்கூடிய அந்த ஒரு விதமான பதட்டத்தை அவர்களுடைய ஈமான் அவர்களுக்கு பரம் சாட்டி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மறுமை நாளை பற்றிய இறை விசுவாசத்தினூடாக, மறுமை நாளை பற்றிய ஈமானினூடாக எதிர்பார்க்கப்படக்கூடிய விடயங்கள் எல்லாம் மனிதனுடைய உள்ளத்திலே நிழலாக ஓடிக்கொண்டே இருக்கும். அதாவது மறுமை நாள் வந்து விட்டதென்றால் மண்ணறையிலே இருக்கக்கூடியவர்களெல்லாம் எழுப்பப்படுவார்கள். அங்கே கேள்வி கணக்கு கேட்கப்படும், தண்டனையும் கூலியும் வழங்கப்படும். சிராத்துல் முஸ்தகீம் பாலம், அந்நன்மையின் தீமைகளை நெருக்கக்கூடிய அந்த தராசு, மன்றாட்டம், ஹவுலுல் கௌசர், மனிதர்கள் செய்த எல்லா விடயங்களையும் எழுதப்பட்ட அந்த அதாவது பட்டோலை வழங்கப்படும், சுவர்க்கம், நரகம், இவைகளெல்லாம் மறுமை நாள் என்று வந்து விட்டால் மறுமை நாளை பற்றி இறை விசுவாசத்துடன் சேர்ந்து இவைகளெல்லாம் உள்ளத்திலே நிழலாடி கொண்டிருக்கும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான ஒரு நிலை மறுமை நாள் ஏற்பட்டு விட்டதென்றால் அங்கே அருளாளன் அல்லாஹுடைய பாதுகாப்பிலே சிலர்கள் இருப்பார்கள், அவர்கள் கௌரவப்படுத்தப்படுவார்கள், அவர்களுக்கு அல்லாஹுடைய திருமகத்தை காட்டப்படும். அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக ஒரு கூட்டம் இருப்பின இருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் மனம் நொந்து கொள்வதையும் தான் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக இந்த மறுமை நாளுடைய நிகழ்வுகளை பற்றி கூறுவதென்றால் அவருடைய நிலைமைகளை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. அந்த மறுமை நாளிலே யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ, அந்த நாளிலே ஒரு சகோதரன் சகோதரனை விட்டு விரண்டோடுவான், தாய் தந்தையை விட்டு விரண்டோடுவான், மனைவி மக்களை விட்டு விரண்டோடுவான். லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனு யுக்னி, அவ்வாறு தந்தையை, தாயை, மனைவியை, மக்களை, சகோதரனை விட்டு விரண்டோடக்கூடிய அளவுக்கு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்றால் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய விடயத்திலே ஈடுபடக்கூடிய ஈடுபட வேண்டிய தேவைப்பாட்டுடன் இருப்பார்கள் என்பதை அல் குர்ஆன் இதனூடாக நமக்கு எடுத்துரைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, மறுமை நாள் என்பது நஷ்டத்துடைய நாள், சந்திக்கும் நாள், அழைக்கப்படும் நாள், ஒன்று சேரும் நாள், மறுமை நாள், இது போன்ற பல பெயர்களை கொண்டு அழைக்கப்படுகிறது. இந்த ஒவ்வொரு பெயர்களும் அதனுடைய முக்கியத்துவம் கருதி ஒவ்வொரு பெயர்களும் ஒவ்வொரு விடயத்தை வலியுறுத்தக்கூடிய உணர்த்தக்கூடிய விடயங்களாக அமைகின்றது. அன்பார்ந்தவர்களே, சிந்திக்கக்கூடிய மனிதன் அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் இந்த மறுமை நாளை பற்றி வரக்கூடிய ஏராளமான அந்த வசனங்களையும் ஹதீஸ்களையும் ஆராய்வு செய்வார்கள் என்றால் அவருடைய உள்ளத்திலும் வாழ்விலும் இந்த மறுமை நாளை பற்றிய ஈமான், இறை விசுவாசம் உறுதி பெறுவதற்கு ஒரு அடிப்படையாக காரணமாக இருக்கும். அதே போன்று இந்த இறுதி நாளை பற்றி ஈமான் என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஆழமாக பதியப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. அவனுடைய சிந்தனையிலிருந்து எந்த சந்தர்ப்பத்திலும் நீங்க முடியாத, அழிக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக மறுமை நாளை பற்றிய அந்த ஈமான், இறை விசுவாசம் அமைகிறது. அவனுடைய வாழ்விலே அவன் பலதரப்பட்ட நிலைகளில் இருந்தாலும் இறுதி நாள் ஒன்று இருக்கிறது, யௌமுல் ஆஹிரா என்று இருக்கின்றது என்ற அந்த எண்ணம் ஒருபோதும் அவனை விட்டு ஒளிந்து விடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, இதனுடைய முக்கியத்துவம் கருதித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே பல வகையான விடயங்களையும் கூறுகின்ற போது, அல்லாஹ்வை பற்றி கூறுகின்ற போது இந்த ஈமான், அல் ஈமானு பில் யௌமில் ஆஹிர், மறுமை நாளை பற்றிய அந்த இறை விசுவாசத்தை தொடர்ந்து கூறுவது ஒரு வாழ்வில் எந்த அளவு முக்கியத்துவம் பெறுகின்றது என்பதை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இந்த இறை விசுவாசம் என்பது இழிவான நிலைகளை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயமாகவும், மனோ இச்சைக்கு அடிபணியாமல் தடுக்கக்கூடிய ஒரு விடயமாகவும், கெடுதிகளை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாகவும், ஒரு கேட்ட கோட்டையாகவும், நன்மையின்பால் செல்வதற்கு ஒரு உந்து, அதாவது உதவியாக இருப்பதாக இந்த ஈமான் மறுமை நாளை பற்றி இறை விசுவாசம் அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த மறுமை நாளை பற்றிய இறை விசுவாசம் இழக்கப்படுகின்ற போது அல்லது பலவீனப்படுகின்ற போது பாரதூரமான இழப்புகளையும் நஷ்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டும். உண்மையிலே ஒரு மனிதனுடைய மறுமை பற்றிய இறை விசுவாசம் வலுவிழக்கும் என்றால், பலவீனமாகும் என்றால், பாவத்திலே எதையும் செய்வதற்கு அவனுடைய உள்ளம் உடன்பட்டு விடும். அவன் எந்த வழிகாட்டில் செல்வதற்கும் அஞ்ச மாட்டான். அவ்வாறான ஒரு சூழ்நிலையை மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசம் பலவீனப்படும் போது ஏற்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மறுமை நாளை பற்றிய ஈமான் நமது வாழ்விலே என்னென்ன பயன்பாடுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றதோ அவைகளெல்லாம் சுக்கு நூறாகி அவனிடத்திலே எந்தவித பயனற்றதாகவும் அது மாறிவிடும். அதே போன்றுதான் அவனுடைய இந்த மறுமை நாள் பற்றிய ஈமான் அவனது வாழ்விலே பல மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் சீர்திருத்தங்களையும் எதிர்பார்க்கின்றது. இந்த ஈமான் வலுவிழக்கின்ற போது அவனிடத்திலே ஏதோ மறுமை நாளை பற்றிய அறிவு மட்டும்தான், ஒரு தகவல் மாத்திரம்தானே எஞ்சிருக்குமே அல்லாமல் அதனூடாக அவனது நடவடிக்கைகளில், செயல்பாடுகளில், வார்த்தைகளில் எந்த மாற்றங்களையோ எந்த திருப்பு முனைகளையோ எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, மறுமை நாளை பற்றி ஈமான் என்பது திடீரென அவனுக்கு அந்த ஈமான் ஏற்படும், திடீரென அவனை விட்டு அணைந்து விடும். இவ்வாறாக அமையும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறான நிலையில் உள்ளவர்களுக்கு அந்த மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசம் எந்த கெடுதியையும் அவனை தடுக்க மாட்டாது, நன்மைகள் செய்வதற்கு தூண்ட மாட்டாது. அல்லாஹுடைய அத்தியாயங்கள், நபியுடைய போதனைகள் கூறப்படும் போதெல்லாம் அதனூடாக எந்தவித தாக்கத்தையும் எந்தவித பயன்பாடுகளையும் அவனது வாழ்விலே ஏற்படுத்த மாட்டாது. உண்மையிலே அவனுடைய உண்மையான நடவடிக்கைகள், பண்பாடுகள் எல்லாம் மறுமை நாள் பற்றிய விடயம் கூறப்படும் போதெல்லாம் மாற்றம் வர வேண்டும். ஆனால் இவைகள் எல்லாம் இழக்கப்பட்டுவிடும். அவனுடைய கொடுக்கல் வாங்கல்களிலே, அன்றாட வாழ்விலே எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டாது. அது மாத்திரமல்ல, அதனை விட மிகவும் பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், மறுமை நாளை பற்றி ஈமான் கொள்வதாக அவன் வாதிடுவான், ஆனால் அதற்கான எந்த செயல்பாடுகளிலும் ஈடுபட மாட்டான். அதே போன்று மறுமை நாள் பற்றி ஈமான் கொள்வதை பற்றி அவன் உறுதி கொள்வான், ஆனால் நபியுடைய போதனைகளை ஏற்று வாழ்விலே பின்பற்ற மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறான இறை விசுவாசம் அவன் அந்த இறை விசுவாசத்தினூடாக பெற வேண்டிய ஒரு நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அல் குர்ஆன் வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மனிதர்கள் சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் கூறுவார்கள், ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நாம் விசுவாசம் கொண்டோம் என்று கூறுவார்கள் நாவினால். வமா ஹும் பிமுஃமினீன், அவர்கள் இறை விசுவாசம் கொள்ளவில்லை என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த மறுமை நாள் பற்றிய அந்த ஈமான் நம்ம நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால், ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி, அல்லாஹ்வை சந்திப்பதற்கு யார் ஆதரவு வைக்கிறார்களோ, ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவர்கள் நற்கர்மங்களை செய்யட்டும் என்று அல் குர்ஆன் வேண்டுகிறது. எனவே மறுமை நாள் பற்றிய இந்த இறை விசுவாசம் தான் அவனுடைய வாழ்விலே நல்லமல்கள் செய்ய வேண்டும், நடவடிக்கைகள் நல்லதாக இருக்க வேண்டும், வார்த்தைகள் நல்லதாக இருக்க வேண்டும் என்ற இந்த விடயங்களை எல்லாம் உணர்த்தக்கூடியதாக இந்த மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசம் அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசத்தினூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை, பிரயோஜனங்களை எடுத்து பார்ப்போம் என்றால் ஏராளமான பயன்பாடுகளையும் பிரயோஜனங்களையும் நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலும், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனையோ அத்தாட்சிகளை கூறுகிறான். மறுமை நாள் நிகழ்வுகளை பற்றி, அதனுடைய அந்த பயங்கரமான நிலைகளை பற்றி கூறுகின்ற போது நமக்கு ஒரு அச்சம் ஏற்படும், ஒரு திடுக்கம் ஏற்படும். ஏனென்றால் அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதனுடைய அது சிறிய செயலாக இருந்தாலும் பெரிய செயலாக இருந்தாலும் அங்கே அவனுக்கு மறுமை நாளிலே அதற்குரிய பயன்பாடுகளை அவன் கட்டாயமாக கண்டுகொள்வான். அங்கே கேள்வி கணக்கு கேட்கப்படும், அங்கே கூலி வழங்கப்படும் என்ற மறுமை நாள் பற்றி இந்த தகவல்கள் எல்லாம் அவனுக்கு பயனுள்ளதாக அமையும். அதிலே அவன் பெறக்கூடிய முதலாவது படிப்பினை தான், ஒரு முஸ்லிமுடைய உள்ளம் எதை செய்தாலும் எதை பேசினாலும் அவனுடைய உள்ளம் அல்லாஹுக்காக செயல்படும். இந்த செயலை அல்லாஹுக்காக செய்கிறேன் என்ற அந்த தூய்மையான இஹ்லாஸ், மன தூய்மை அவனுக்கு ஏற்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், இறை விசுவாசிகளே, உங்களது தர்மங்களை சொல்லி காட்டுவது சொல்லி காட்டுவதனூடாகவும் நோவினை செய்வதனூடாகவும் நீங்கள் பாழாக்கி கொள்ள வேண்டாம், வீணாக்கி கொள்ள வேண்டாம். எவ்வாறென்றால் சில மனிதர்கள் அவர்களுடைய பொருளாதாரங்களை மனிதர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் செலவு செய்வார்கள். அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொள்ள மாட்டார்கள், மறுமை நாளை இறை விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். இப்பேற்பட்டவர்களுடைய அந்த தர்மம் எந்தவித பயனையும் தரப்போவதில்லை. அதே போன்று நீங்கள் உங்களுடைய தர்மங்களை சொல்லி காட்டுவதனூடாக, அதனூடாக நோவினைப்படுத்துவதனூடாக உங்களுடைய தர்மங்களை நீங்கள் வீணாக்கி கொள்ள வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே எல்லா நிலைகளிலும் அல் இஹ்லாஸ், மன தூய்மை, அல்லாஹுக்காக என்ற அந்த எண்ணத்தை மறுமை நாள் பற்றிய அந்த இறை விசுவாசம் வரவழைக்கிறது. எதனை செய்தாலும் நான் மறுமையிலே சந்திக்க இருக்கிறேன், மறுமையிலே கேள்வி கணக்குக்கு நாம் பதில் கூற வேண்டும். இந்த நிகழ்வுகள் எல்லாம் அவனை நெறிப்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அதே போன்றுதான் அன்பார்ந்தவர்களே, இந்த மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசத்தினூடாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுதான் எல்லா நிலைகளிலும் நபியுடைய வழிமுறைகளை பின்பற்றுவதற்கு அவனை ஒரு அடிப்படையான விடயமாக மாற்றும். அல் குர்ஆன் கூறுகிறது, அல்லாஹுடைய தூதருடைய வாழ்விலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது, அழகிய முன்மாதிரி இருக்கிறது. யாருக்கென்றால் அல்லாஹையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொண்டு அதிகமாக இறை நினைவில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்றுதான் ஒரு முஸ்லிமுடைய வாழ்விலே எல்லா விதமான வணக்கங்களும் ஒரு பொருத்தமானதாக, ஒரு வலு வலு அதாவது கனதியானதாக, பெருமதி மிக்கதாக மாற்றம் வரும். எந்த அளவுக்கென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி அழைக்கின்ற போது, தொழுகையை நிலைநாட்டுவதை பற்றி கூறுகின்ற போது, பள்ளிவாசல் நிர்வாகங்களை பற்றி கூறும்போது அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹுடைய இல்லங்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுவையும் மறுமை நாளை விசுவாசம் கொண்டு தொழுகையையும் நிலைநாட்டி ஜகாத்தையும் கொடுத்து அல்லாஹுக்கு மாத்திரமே அஞ்சக்கூடியவர்கள் என்று அதனுடைய நிர்வாகிகளுடைய பண்பாடுகளை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. எனவே மேலும் இந்த மறுமை நாளை பற்றி இறை விசுவாசம் அவனுடைய வாழ்விலே ஒரு பெருமதி மிக்க ஒரு விடயத்தை உருவாக்கும். அவன் எதனை எடுத்துக்கொண்டாலும் அவன் செய்கின்ற போது ஒரு நேரான முறையிலே தெளிவான முறையிலே செய்வதற்கு அவனுக்கு உறுதுணையாக உதவியாக இருக்கும். எந்த ஒரு மனிதன் நாளை மறுமையிலே வானங்கள் பூமியுடைய அளவுக்கு பிரம்மாண்டமான சொர்க்கம் இருக்கிறது, அல்லாஹுவை பார்க்கலாம், நபியை பார்க்கலாம், சஹாபாக்களை காணலாம், அபூபக்கர், உமர், அலி ரலியல்லாஹு போன்றவர்கள், உஸ்மான் ரலி ரலியல்லாஹு அன்ஹு போன்றவருடைய ஒன்றிணைக்கலாம், நாம் விரும்பியவர்களுடன் இருக்கலாம் என்ற விடயங்களை அறிவான் என்று சொன்னால் அவன் அதற்காக அவனுடைய வாழ்வை பயன்படுத்துவான், நேரங்களை செலவு செய்வான். அதே போன்று மறுமை நாளிலே உயர்ந்த இடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவனுடைய சிந்தனைகள் எல்லாம் உறுதியானதாக நேராக செயல்படும். நேரங்களை எல்லாம் பொழுதுபோக்குகளை எல்லாம் ஒழுங்காக அமைத்துக் கொள்வான், நன்மையின்பால் விரைந்து செல்வான். அவன் நேரங்களை வீணாக கழிக்க மாட்டான். அது மாத்திரமல்ல, என்னென்ன சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதோ அந்த வாழ்விலே உள்ள சந்தர்ப்பங்களை நல்லமல்கள் செய்வதற்கு அவன் பயன்படுத்திக் கொள்வான். இவ்வாறு அல்லாஹின் பக்கம் புறப்படுவான் என்றால் அல்லாஹ் அவனை உலகத்திலும் மறுமையிலும் மேன்மைக்குரியவனாக மாற்றுவான். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, மறுமை நாள் அந்த நிகழ்வுகளை பற்றிய அந்த காட்சிகளை பற்றிய சிந்தனை ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்திலே என்னை ஒருவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அது மாத்திரமல்ல, எல்லா நேரங்களிலும் விழிப்புணர்வு உள்ளவனாக இருப்பான். எதை செய்தாலும் எனக்கு ஒரு முடிவு நாள் இருக்கிறது, எனக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கிறது என்ற எண்ணத்தை அது ஏற்படுத்தும். அதே போன்று எல்லா நிலைகளிலும் அவன் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். அவனுடைய ஈமான் அவனை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது பொறுமையாக அதனை ஏற்றுக்கொண்டு அல்லாஹின் மீது பரம் சாட்டி எல்லா நிலைகளிலும் நிலை தடுமாறாமல் ஒரு நடுத்தரமான நிலையிலே பயணிப்பதற்கு இந்த இறை விசுவாசம் ஒரு துணையாக இருக்கும். மறுமை நாள் அந்த நிகழ்வுகள் பற்றி ஈமான் அவனுக்கு உதவியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மறுமை நாள் பற்றிய அந்த இறை விசுவாசம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அமைதியை ஏற்படுத்தும், அச்சத்தை அவனது உள்ளத்தை விட்டு நீக்கும், கவலையை அவனுடைய உள்ளத்தை விட்டு நீக்கிவிடும்.
அல் குர்ஆன் கூறுகிறது, யாரெல்லாம் என் ரப்புன் அல்லாஹ், எனது ரப் அல்லாஹ் என்றும் அதற்கு பின்னால் அதிலே நிலையாக உறுதியாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது வானவர்கள் இறங்கி கூறுவார்கள், அல்லா தஹாஃபு, நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும் என்று அங்கே நன்மாராயம் கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் மறுமை நாளை பற்றி நினைக்கின்ற போது, சிந்திக்கின்ற போது, நாளை மறுமை மறுமை நாளே பழிக்கு பழி தீர்க்கப்படும், அங்கே கேள்வி கணக்கு கேட்கப்படும், அநியாயமாக பறிக்கப்பட்ட உரிமைகள் எல்லாம் மீள எடுத்துக் கொடுக்கப்படும். இவ்வாறான பல விடயங்களை எல்லாம் அவனது உள்ளத்திலே ஏற்படுத்தும். நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, வாழ்விலே நல்ல முறையில் வாழ வேண்டும், அதே போன்று நடக்க இருப்பது நன்மைதான் நடக்கும் என்ற இந்த விடயங்கள் எல்லாம் அவனுக்கு ஏற்படுத்தும். நாளை மறுமையிலே அநியாயம் இழைக்கப்பட்டவன் அவனுக்கு உதவி செய்யப்படும், அநியாயம் செய்தவன் அங்கே தண்டிக்கப்படுவான், ஏழைகளுக்கு அவர்கள் இங்கே இழந்தவைகளுக்கு பிரதி உபகாரமாக கொடுக்கப்படும், சோதனைக்குட்படுத்தப்பட்டவர்கள் சங்கைப்படுத்தப்படுவார்கள், இழந்தவர்கள் எல்லாம் அங்கே நன்மை நன்மையின் கணதிகள் ஊடாக அவர்களுக்கு அல்லாஹ் நன்மைகளை சேமித்து வைத்திருப்பான். அதனை விட பிரதானமாக நிரப்பமான பரிபூரண கூலியை வழங்குவான் என்ற இந்த நிகழ்வுகள் எல்லாம் இந்த மறுமை பற்றிய இறை விசுவாசம் அவனுக்கு உள்ளத்திலே ஏற்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு முஸ்லிமுடைய வாழ்விலே இந்த மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசம் என்பது எல்லா நிலையிலும் அவனுக்கு சீராக நேராக செல்வதற்கு துணையாக இருக்கும். அவன் ஒரு வியாபாரியாக இருந்தால் அவனுடைய அமானித தன்மையிலே அவன் உறுதியாக இருப்பதற்கு உதவியாக இருக்கும். தொழிலாளியாக இருந்தால் அவனுடைய பரிசுத்த தன்மை, அதே போன்று நீதிபதி அவனுடைய நீதத்திலும், ஆட்சியாளர் ஆளப்படக்கூடிய மக்களுடைய இரக்கத்துடன் நடக்க வேண்டும். ஒரு ஆசிரியர் அவனுடைய கற்பித்தலிலே நேர்மையாகவும் நீதமாகவும் மன தூய்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு தரப்பினருக்கும் மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசம் அவனை நெறிப்படுத்துவதற்கு, சீராக்குவதற்கு இது உதவியாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசம் என்பது அவனுடைய உலக வாழ்விலே மிகவும் உதவியாக, மிகவும் துணையாக அவனை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு மனிதன் மறுமை நாளை பற்றிய இறை விசுவாசம் கொள்கின்ற போது அவனிடத்திலே கஞ்சத்தனத்தை விட்டும் அவன் பாதுகாக்கப்படுகிறான். அவன் நன்மையின்பால் அதிகமாக செலவு செய்வதற்கு தூண்டப்படுகிறான். அல் குர்ஆன் கூறுகிறது, அதாவது அரபிகளே சிலர்கள் இருக்கின்றார்கள், அல்லாஹ்வை விசுவாசம் கொண்டு மறுமை நாளை விசுவாசம் கொண்டு அவர்கள் அல்லாஹின்பால் நெருங்குவதற்காக அவர்கள் செலவு செய்வார்கள். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அதனை நெருக்கமானதாக ஆக்கி நாளை மறுமையிலே தனது அருளின் கீழால் சுவர்க்கத்திலே நுழைய வைப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த மறுமை பற்றிய இறை விசுவாசம் என்பது ஒரு முஸ்லிமுடைய வாழ்விலே பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அவனுடைய சமூகம் சார்ந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு அவன் முயற்சி செய்வான். நன்மையின் பால் அவன் ஈட்டப்படுவான். அவன் நன்மைகள் செய்வதற்கு முண்டி அடித்துக் கொள்வான். தான் விரும்புவதை பிறருக்கும் விரும்புவான், நேர்வழி காட்டுவான், உபதேசம் செய்வான், நல்ல வார்த்தைகளை கூறுவான். இவைகளெல்லாம் எனக்கு ஒரு முடிவு நாள் இருக்கிறது, நான் மறுமை நாளை அடைய இருக்கிறேன், எனவே அங்கே நான் விரும்பக்கூடிய விடயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவனுடைய நடவடிக்கைகள் எல்லாம் இவ்வாறு நலவின் பக்கம் நன்மையின் பக்கம் மாறும் என்பதை நமக்கு அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்வார்கள், மறுமை நாளை விசுவாசம் கொள்வார்கள், நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், நன்மையின்பால் விரைந்து செல்வார்கள். வ உலாஇக மினஸ் ஸாலிஹீன், அவர்கள்தான் நல்லவர்களில் உள்ளவர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மறுமை நாள் பற்றி இறை விசுவாசம் என்பது ஒரு மோமினை, ஒரு முஸ்லிமை அவனுடைய சமூகத்திலே ஒரு ஒளிமயமானவனாக, பயனுள்ளவனாக மாற்றும். அதே போன்று அவனுடைய செயல்கள் எல்லாம் மிகவும் தகுதியானதாக, பொருத்தமானதாக அமையும். அவனுக்கு சூழால் உள்ளவர்கள், அவனுக்கு அண்மையில் உள்ளவர்களுடன் அவனுடைய நடைமுறைகள், நடவடிக்கைகள் நல்லதாக அமையும். அவர்கள் அவனை பிறர் விரும்புவார்கள், பிறரை அவன் விரும்புவான். அவனுடைய அண்டை வீட்டினர்கள் எந்த தீங்கை விட்டும், அதை எல்லா விதமான தீங்கை விட்டும் பாதுகாப்பு பெற்றவர்களாக மாறுவார்கள். விருந்தாளிகளை கௌரவப்படுத்துவான், உறவினர்களை சேர்ந்து நடப்பான், பெரியவர்களை மகிமைப்படுத்துவான், அனாதைகள் சிறியவர்களை அவன் இரக்கம் காட்டுவான். இவ்வாறு நல்ல பண்புகளை உடையவனாக அவனை மாற்றும் அல் குர்ஆன் கூறுகிறது. அதாவது அல் ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம், யார் மறுமையினாலேயும் அல்லாஹ் விசுவாசம் கொள்கிறார்களோ அவர்கள் விருந்தாளிகளை கௌரவப்படுத்தட்டும், குடும்பத்தினரை சேர்ந்து நடக்கட்டும், பேசினால் நல்லதையே பேசட்டும், இல்லாதை வாய்மூடி இருக்கட்டும், அண்டை வீட்டினரை கௌரவப்படுத்தட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அந்த இறை விசுவாசம் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களில் ஒன்றுதான் ஒரு முஸ்லிமுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஒழுங்கு முறையாக நடப்பதற்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. அவனுடைய உணர்வுகள் எல்லாம் அது கவலையாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு நடுநிலையிலே நேரான பாதையிலே பயணிப்பதற்கு இது ஒரு உதவியாக இருக்கும். எந்த நேரத்திலும் எல்லை தாண்ட மாட்டான், எல்லை மீற மாட்டான். ஒவ்வொரு நேரமும் எல்லை தாண்ட நினைக்கின்ற போது, தவறாக நடக்க நினைக்கின்ற போதெல்லாம் அவனுக்கு உனக்கு ஒரு முடிவு நாள் இருக்கிறது, உனக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கிறது, உனக்கு மறுமை நாள் இருக்கிறது, இவைகளுக்கெல்லாம் நீ பதில் சொல்லியாக வேண்டும், தண்டிக்கப்படுவாய் என்ற அந்த உணர்வு அவனை நெறிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது மறுமை நாளையும் அல்லாஹ்வையும் இறை விசுவாசம் கொண்ட ஒரு பெண் மூன்று நாட்களுக்கு மேலால் ஒரு மையத்துக்கு கவலை தெரிவிக்க மாட்டாள், கவலை ஆக்க மாட்டாள். ஆனால் ஒரு மனைவி கணவனை இழந்ததற்காக அவள் நான்கு மாதமும் பத்து நாளும் ஆஹ் இத்தா இருப்பாள், துக்கம் அனுஷ்டிப்பாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஒரு கணவனை இழந்த பெண் நான்கு மாதங்களும் பத்து நாளும் இந்த துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும் என்ற, இத்தா இருக்க வேண்டும் என்ற இது கட்டளை நபி அவர்கள் காட்டிய வழிமுறையாக இருக்கிறது. எனவே இவைகளிலே எல்லை மீற மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த நாம் இருக்கக்கூடிய சமகாலத்திலே முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவுகள், முஸ்லிம்களுடைய ஒற்றுமைகள் எல்லாம் சிதறுண்டு கிடக்கிறது, அவர்களுடைய ஒற்றுமைகள் எல்லாம் பலவீனப்பட்டிருக்கிறது, நிலைமைகள் எல்லாம் மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது. இதற்கான காரணங்களை நாம் மீளாய்வு செய்து பார்ப்போம் என்றால், முக்கியமாக மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசத்தில் ஏற்பட்ட பலகீனமும் அதனுடைய தரக்குறைவும் தான் இவைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கிறது. மறுமை நாள் இருக்கின்றதென்றால் அங்கே பிளவுகள் ஏற்பட மாட்டாது. மறுமை நாள் பற்றி இறை விசுவாசம் இருக்கும் என்றால் அவருடைய ஒற்றுமையிலே பலவீனம் ஏற்பட மாட்டாது. காரணம், அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நேரானதாக சீரானதாக அமையும். யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டார்கள், யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார்கள், யாரையும் அடக்கி ஆள மாட்டார்கள், விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். காரணம், எனக்கு ஒரு முடிவு நாள் இருக்கிறது, எனக்கு ஒரு மறுமை நாள் இருக்கிறது, அங்கே கேள்வி கணக்கு கேட்கப்படும், ஒவ்வொரு விடயங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்ற உணர்வு இருக்கும் என்றால் இவ்வாறான இந்த சீர்கேடுகளும் விரும்பத்தகாத நிகழ்வுகளும் சமூக பிளவுகளும் ஏற்பட மாட்டாது. எனவே இந்த மறுமை நாள் பற்றி இறை விசுவாசத்தை ஆழமாக நாம் பதித்துக் கொள்ள வேண்டும். நாம் உலகத்திலே எத்துணை வருடங்கள் வாழ்ந்தாலும் என்னென்ன செயல்களில் ஈடுபட்டாலும் ஒவ்வொரு விடயங்களுக்கும் நாளை மறுமையிலே பதில் கூற வேண்டும். அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே நான் முன்னிறுத்தப்படுவேன், இவைகளுக்கு பதில் கூறியாக வேண்டும் என்ற அந்த மறுமை நாள் பற்றிய ஈமானை ஆழமாக பதித்துக் கொள்வோமாக இருந்தால் நமது வார்த்தைகள் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக அமையும், நமது செயல்பாடுகள் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக அமையும், நமது நடவடிக்கைகள் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக அமையும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாள் பற்றிய இறை விசுவாசத்தை நாம் எல்லா நேரத்திலும் நமது உள்ளத்திலே நினைத்து என்ன செயல்பாடுகள் ஈடுபட்டாலும் எனக்கு ஒரு முடிவு நாள் இருக்கிறது, அதற்கு நான் பதில் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை ஆழமாக பதித்துக் கொள்வோமாக.
வல்லவன் அல்லாஹ் அந்த மறுமை நாளிலே அவனுக்கு முன்னால் சந்தித்து கேள்வி கணக்குக்கு முறையாக பதில் சொல்லக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக.